nagapattinam மாவட்டம் நாகூரில் பழமையான திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி பூச்சொரிதல் விழாவுடன் துவங்கியது. தினம்தோறும் அம்பாள் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி உற்சவம் நடைபெற்றது. இதில் விரதம் இருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சக்தி கரகம் முன்னால் செல்ல ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் பக்தி பரவசத்துடன் தோள்களில் குழந்தைகளை தூக்கி கொண்டு தீ மிதித்தனர். தொடர்ந்து வேண்டுதல் நிறைவேற சாட்டையடி வழிபாடு நடைபெற்றது. விரதம் இருந்த பக்தர்கள் கோயில் பூசாரியிடம் சாட்டையால் அடி வாங்கினர். இதையடுத்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாங்கல வாங்கல வாங்கல.